எப்படி இங்கிலாந்து ராணியெல்லாம் அந்த காலத்தில் பல நாட்டுக்கு போய் அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி அவங்க பிரிட்டிஷ்காரங்க எப்படி நிறைய ரூல் பண்ணாங்கங்கிறது அது ஒரு இலக்காக வச்சுருந்தோம். அவங்கெல்லாம் அந்த நேரத்தில் சிஸ்டம் தான் அவங்கள எக்ஸ்பேண்ட் அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு கிடச்சிது. நாங்கள் அப்போ இருந்த சிஸ்டமில் நிறைய ஃபோக்கஸ் ஆகி இப்போ கூட adyar ananda bhavan own ERP சிஸ்டமில் இருக்கோம். அந்த 2000 வரைக்கும் எங்களுடைய இலக்குங்கிறது டெய்லி வாடிக்கையாளர் எவ்வளோ பேர் வந்து போகிறாங்க, எங்களுடைய ஸ்லோகனே 6 வயசுலேருந்து 60 வயசு கஸ்டமரை வாடிக்கையாளரை நம்ம அவங்கள டெய்லி நம்மளோட டெய்லி இல்லைனாலும் வீக்லி, வீக்லி இல்லைன்னா மந்த்லி, இப்படி ஒரு அவங்க ரிலேஷன்ஷிப்பை நம்ம நிறுவனத்தோடு இணைஞ்சி இருக்கணுங்கிறதுனால இனிப்பு கார பலகாரங்கள்லேருந்து சாட்டு வெரைட்டி, ஈவினிங் வந்து நம்மளுடைய தென்னிந்திய பலகாரங்கள், ஸ்டீம்டு ஃபுட்டு, கொலக்கட்டை, அடவியல், அப்புறம் இடியாப்பம், இந்த மாதிரி சில ஐட்டங்களை அறிமுகப்படுத்தணும்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அது நல்லா வரவேற்பு வந்தது. அதுக்கப்புறம் தான் 2004 A2Bங்கிற பிராண்ட் உருவாச்சு.
ரெஸ்டாரண்ட்ஸ்.